தமிழ் பண்பாடு வலையொலி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செவ்வியல் வினை உருபன்களை மீட்டெடுப்போம், தொடர் 2. செவ்வியல் வினைவேர் படு ஒரு பல்பொருள் உருபன். சொல்லுக்கும் உருபனுக்கும் என்ன வேறுபாடு? சொல் என்பது மரபிலக்கணம், உருபன் என்பது மொழியியல். படு என்கிற இரண்டு எழுத்தாலான ஒரு சொல் இருக்கிறது. இது தமிழில் 20ஆம் நூற்றாண்டில் அல்லது கான்டெம்பரரி தமிழில் படுத்தல்ங்கிற பொருள் தருகிறது. அது ஒரு சொல் பொருளுடையது. உருபன் என்றால் என்ன? மொழியியலில் ஒரு மொழியிலே பொருள் தருகிற மிகச்சிறிய அலகு. அந்த மிகச்சிறிய அலகு என்கிற வரையறை மொழியியல்காரர்கள் கொடுத்திருக்கிற வரையறை. இந்த படு என்கிற உருபன் அல்லது சொல் என்பது இருக்கிறதே, அது ஒரு மிகச்சிறந்த அகராதி தெரிவு சொல் அல்லது மிகச்சிறந்த அகரன் என குறிப்பிடலாம். சொல், உருபன், அது என்ன அகரன்? இப்போ படு என்கிற சொல் தோன்றுதல் அப்படிங்கிற பொருளை வருகிற போது அது ஒரு தனி லெக்சீம், அது ஒரு தனி அகரன். படு என்கிற சொல் ஒலித்தல்ங்கிற பொருளில் வருகிற போது அது ஒரு தனி அகரன் அல்லது தனி லெக்சீம். கிட்டத்தட்ட இது மாதிரி 18 அகரன்களாக அகராதிகளிலே இது பதிவு செய்யப்படுகிறது. அப்படியானால் இந்த படு என்கிற இரண்டு எழுத்தாலான ஒரு மிகச்சிறிய பொருள் தருகிற கூறு இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டிலும் வாழ்கிற ஒரு தன்மையை நாம் பார்க்கிறோம். தொல்காப்பியர் ரொம்ப நுட்பமாக குறிப்பிடுவார். ஒரு சொல் பல பொருளுக்கு உரிமை தோன்றினும் அப்படிம்பார். அது என்ன ஒரு சொல் பல பொருளுக்கு உரிமை தோன்றுவது? சொல் ஒன்றுதான், ஆனால் அது பல பொருளுக்கு உரிமையுடையதாக இருக்கும். இந்த படுங்கிறத நம்ம தொடர்ந்து அதில் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படிம்பார். சொற்கள் பொருளை குறிப்பது என்பது வேறு, சொற்கள் பொருளுக்கு உரிமை உடைத்தாக இருப்பது என்பது வேறு. இப்போ உணவுன்னு ஒரு சொல் இருக்குது, அதில் உண் அப்படிங்கிறது ஒரு வினைவேர், அது ஒரு பொருளுக்கு உரிமையுடையதாக இருக்கிறது. அதில் ஊ என்பது இருக்கிறதே, அது ஒரு தொழிற்பெயர் அல்லது உணவு என்கிற பொருளுக்கு ஆகுபெயராக வருகிறது. இப்போ வாழ்ங்கிற சொல்லுக்கு கை வருகிற போது வாழ்க்கைங்கிறோம், அது ஒரு தொழிற்பெயராக இருக்கிறது. அந்த கை, அந்த ஊ, இவையெல்லாம் உரிச்சொற்கள் இல்லை, இவையெல்லாம் மொழியில் வருகிற இடைச்சொற்கள் அல்லது கட்டுருபனில் பொருள் தருகிற சொற்கள் என்று வேண்டுமானால் நாம் அதை குறிப்பிடலாம். கட்டுருபன்னா என்ன? இரண்டு உருபன்கள் சேர்ந்து பவுண்ட் ஃபார்ம் என்கிற ஒன்று, அதையும் நாம் கவனத்தில் கொள்ளுகிறோம். அப்போ நண்பர்களே, இந்த அகரன் எனப்படுகிற அல்லது அகராதி தெரிவுச்சொல் எனப்படுகிற லெக்சீம் எனப்படுகிற இந்த படு புறநானூற்றிலேயே கிட்டத்தட்ட 17 பொருண்மைகளிலே வருகிறது. இப்போ நம்ம 20ஆம் நூற்றாண்டில் படுகைங்கிற சொல்ல பார்க்குறோம். சோழ நாட்டில் படுகைங்கிற பேரில் ஊர்கள் இருக்கும். இப்போ கொள்ளிடக்கரையில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் நீளத்துக்கு படுகை இருக்கிறது. அதுக்கு நடுப்படுகைன்னு பேர். கரை ஓரமாக இருக்கிற படுகை இருக்கும். அதாவது மேடான நிலம், படிந்து படிந்து மண் படிந்து படிந்து அல்லது வண்டல் படிந்து படிந்து 10 அடி 15 அடி உயரத்துக்கு அது உயரமாக இருக்கும். அதில் மரஞ்செடி கொடிகள் விலங்குகள் வாழும். அதுக்கு படுகைன்னு பேர். துருத்திக்கும் படுகைக்கும் வேறுபாடு உண்டு. துருத்தி என்பது அளவால் சிறியது. அரங்கத்துக்கும் படுகைக்கும் வேறுபாடு உண்டு. அரங்கம் என்பது மனிதர்கள் வாழுகிற பகுதி, படுகை என்பது மனிதர்கள் பெரும்பாலும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வாழ்கிறாங்க. அப்போது துருத்தி, அரங்கம், ஆற்றிடைக்குறை. ஆற்றிடைக்குறை என்பது மிகச்சிறிய ஒன்று, கிட்டத்தட்ட துருத்தியை விட கொஞ்சம் சிறியது. திட்டு திட்டு ஆற்றிடைக்குறையை விட இன்னும் சிறியது. அப்போ திட்டு, துருத்தி, ஆற்றிடைக்குறை, அரங்கம், படுகை இவையெல்லாம் ஆற்றில் ஏற்படுகிற பகுதிகள்னு பார்க்கிறோம். இதை தீவுன்னு நம்ம சொல்கிறதில்ல. தீர்வு என்கிற சொல்லுகிற வருகிற தீவு என்பது கடலில் இருக்கக்கூடியது. இந்த படுகை என்பது இருக்கிறதே, ஆற்று படுகை இருக்கிறதே, படு அப்படிங்கிற சொல்லோடு கை என்கிற அந்த விகுதி, அந்த தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து படுகை என வருகிறது, ஆற்றுப்படுகை. அதுவே கொஞ்சம் வலி மிகுந்து படுக்கைன்னு வந்தால் அது வந்து பெட்டுங்கிற பொருளை உங்களுக்கு வந்து அது தனி உருபன் அல்லது தனி லெக்சீம். தமிழ் மிக இனிமையானது. 10,000 ஆண்டுகளுக்கு மேலே தொன்மை இருக்கிற காரணத்தினாலே ஒரு வல்லினம் மிக்கால் பொருள் மாறிவிடும். படுக்கை வேறு, படுகை வேறு. என்ன நுண்ணிய வேறுபாடு! ஒரு ஒலியன் கூடுகிற போது அல்லது அது வலி மிகுகிற போது அது தனி சொல்லாக மாறுகிற நுட்பம் தமிழில் நிறைய உண்டு நண்பர்களே. நீங்கள் மொழியியல்காரர்கள் இன்ஃபிக்ஷனஸ் அப்படிம்பாங்க. படுகையும் படுக்கையும் வேறுபடுத்துகிறப்போ அது வந்து அந்த உள் ஒட்டு உள்ளே வந்து ஒரு ஒலியன் ஏற்படுகிற போது அந்த ஒருவனுடைய பொருள் மாறும். நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம், படுக்கு வந்துடுவோம். இந்த படு என்கிற வினை கிட்டத்தட்ட 18 பொருள்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஒரு பொருள் பார்த்துருக்கோம். படு என்பது மேடாதல் அல்லது படிந்து படிந்து மேடாதல். படிதல் என்பது வேறு, படிந்து படிந்து மேடாதல் என்பது வேறு. அதை நாம் நுணுக்கமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. இதை வந்து இந்த பாலிசம் அல்லது பாலிசமி என சொல்லுகிற அந்த பல்பொருள் ஒரு சொல் அல்லது பல்பொருள் உருவன் அப்படின்னு சொன்னோம். புறநானூற்றில் ஒரு தொடர் வருகிறது நண்பர்களே. பழம்படு பிணையின் கிழங்கு பிளந்தன. அது ஒரு சத்தியமூர்த்தி புலவருடைய பாடல். பிற்கால கவிதைங்கிற கருத்து கூட அதில் உண்டு. பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் செங்கால் நாராய், அந்த நாராய் நாராய் செங்கால் நாராய் பழும்படு பனையின் கிழங்கு பிளந்தன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். அந்த பாடல் நமக்கெல்லாம் தெரிந்த பாடல். அதில் இந்த படுங்கிறத பார்த்தோம்னா பழங்கள் நிறைந்த பனை. இன்றைக்கி நம்ம அதை பனைப்பழம்னு சொல்கிறதில்ல, நுங்குன்னு சொல்கிறோம். செவ்வியல் காலத்துலேயும் சங்க இலக்கியத்துலேயும் தெங்கம் பழம்தான், பனைப்பழம்தான், பனம் பழம்தான் அது. பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராயில் பழம் நிறைந்திருக்கிற பனை மரம். அப்போ படுன்னா நிறைதல், நிறைந்த. அப்படியானால் நண்பர்களே, இந்த நிறைந்தங்கிற பொருளை நம்ம எதனாலும் சொல்லலாம்.
பழம் படுகூடை, பழம் நிறைந்த கூடை, நெல் படு கோணிப்பை, நெல் நிறைந்த கோணிப்பை. அப்போ இது மாதிரி நம்ம பார்க்குறப்போ மலர்படு செடி, மலர்கள் நிறைந்திருக்கிற செடி. 20ஆம் நூற்றாண்டில் இந்த செவ்வியல் தமிழ் சொற்களை மீட்டெடுப்பது என்பது இதுதான் நண்பர்களே. போலச் செய்தல், இமிட்டேஷன் தியரி, அனாலஜிக்கல் தியரி, இந்த ரெண்டையும் நம்ம பயன்படுத்தி செவ்வியல் தமிழ் சொற்களை மீட்டெடுத்து 20ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தணும். ஹீப்ரு மொழி அப்படி நிறைய பயன்படுத்துகிறாங்க. செவ்வியல் தமிழை மீட்டெடுக்கிற போது என்ன வேறுபாடு வளர்ச்சி தெரியுமா நண்பர்களே? இப்போ புதிய அறிவியல், கணினி அறிவியல் அல்லது மற்ற மற்ற அறிவியல், இந்த மாதிரி சொற்களை சொல் கிடைக்காம நம்ம வேற்று சொற்களுக்கு பதிலாக தமிழ் சொற்களை பயன்படுத்துவது மிக நுட்பமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கலித்தொகை பாடல், பண்பனப்படுவது பாடிரிந்தொழுகல், அன்பனப்படுவது தன்கிளை சொராமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோற்றல், உணவெனப்படுவது நிலமும் நீரும், புறநானூறு. அப்போது இந்த அன்பனப்படுவது, அறிவெனப்படுவது, உணவெனப்படுவது, இந்த படுவது படுவதுன்னு சங்க இலக்கியத்திலையும் பார்க்கிறோம், மற்றதுலையும் பார்க்கிறோம். அரசு எனப்படுவது, நாடு எனப்படுவது, எல்லாத்துலேயும் இந்த படுவது படுங்கிற சொல் இருக்கே, அது என்ன பொருளில் வருகிறதுனா சொல்வது என்கிற பொருளில் வருகிறது. உணவு என சொல்வது, பண்பு என சொல்வது, அன்பு என சொல்வது, அறிவு என சொல்வது. அப்போ சொல்லுதல், சொல் என்கிற பொருளையும் இந்த படு என்கிற வினைவேர் வருகிறது. அதான் நண்பர்களே இந்த படு என்கிற வினைவேருடைய நுட்பம். நிறைதல்ங்கிற பொருள் பார்த்தோம், மேடாதல்ங்கிற பொருள் பார்த்தோம், சொல்வதுங்கிற பொருளை 20ஆம் நூற்றாண்டுலேயும் அது இருக்கிறது. நீங்கள் தமிழுக்கும் இன்ன பிற செவ்வியல் மொழிக்கும் என்ன வேறுபாடுன்னா, செவ்வியல் மொழிகள் இறந்த காலத்தில் இருக்கும், நிகழ்காலத்தில் இருக்காது. தமிழ் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இருந்தது, இன்றைக்கும் பேச்சு வழக்கிலையும் இருக்கிறது. அதுதான் தமிழினுடைய செவ்வியல் தன்மையினுடைய தனித்தன்மை நண்பர்களே. இப்போது அடுத்ததுக்கு போவோம். படுங்கிற சொல்லுக்கு ஒலித்தல்ங்கிற பொருள் நம்முடைய சங்க இலக்கியத்தில் பல நூறு இடங்களில் பார்க்கிறோம் நண்பர்களே. ஒரு சான்று மட்டும் நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். இப்போ மலைபடுகடாம் அப்படின்னு 10 பாட்டில் ஒரு நூல் இருக்கிறது. மலையின்கண் ஒலிக்கிற ஒலி, கடாம்ங்கிறது அந்த ஒலி கூட்டத்துக்கு பேர். எப்படி ஆடுகளுக்கு மந்தைன்னு பேரோ, மனிதர்களுக்கு கூட்டம்னு பேரோ, இப்போல்லாம் வந்து ஆர்கெஸ்ட்ராங்கிறான். அந்த ஒலி கடாம்ங்கிறத பார்க்குறோம். இப்போது சங்க இலக்கியத்தில் நம்ம பல இடங்களில் பார்க்குறோம். மலையில் ஒலிக்கும் ஒலிகள் அப்படின்னு இதை சொல்லலாம். அப்போ இந்த ஒலித்தல்ங்கிற சொல்ல பார்க்குறோம். ஏன் நீங்கள் என்ன படுதிரை வையம், அதாவது ஒலிக்கிற கடல் அலைகளால் சூழப்பட்ட உலகம். படுவண்டு, நீங்கள் சங்கத்தமிழ்லேயே புறநானூற்றிலே 3வது பாட்டு, புறநானூற்றில் 160 படுதிரை. அப்போ இந்த படு அப்படிங்கிறதுக்கு ஒலித்தல். அப்போ படு என்றால் நிறைதல்ங்கிற பொருள், சொல்லுதல்ங்கிற பொருள், படிதல்ங்கிற பொருள், மேடாதல்ங்கிற பொருள், ஒலித்தல்ங்கிற பொருள். புறநானூறு 6வது பாடலில் பனிபடு நெடுவரை அப்படின்னு ஒரு தொடர் வரும். நெடுவரை அப்படின்னாவே இமயம்தான். சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எல்லை வந்து இமயம்தான். இந்த வடவேங்கடம்லாம் ரொம்ப பிற்காலத்து கருத்து. இந்த பனிபடு நெடுவரை என்பது அப்போ பனியை உடைய நெடிய மலை வரை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த உடைதல்ங்கிற பொருள் உடைய, இந்த உடையங்கிறதுல நிறைய சொற்கள் இருக்கின்றன. அதை நாம் நிறைய நம்ம புறநானூற்றிலேயே நம்ம படிக்கிறோம் நண்பர்களே. ஆமாம், வேறுபடு பைநீளம் அப்படின்னு ஒரு தொடர் வரும். பல நூறாக அடுக்கப்பட்ட வேற்றுமை உடைய படைத்தொகுதி, வேற்றுமையை உடைய. 62வது பாடல். வலம்படு வாய்வாள். வலம்னா செவ்வியல் தமிழில் வெற்றின்னு அர்த்தம். வெற்றி நிறைந்திருக்கிற வீரம் மிகுந்த வாழ், வலம்படு வாய்வாள். அப்போது செவ்விய தமிழ் என்பது அதில் நம்ம அந்த பொருள் புரிந்து பயணிக்கிற போது அந்த பயணம் இனிமையானது. இப்போல்லாம் தேர் வலம் வருகிறதுங்கிறோம், வெற்றியோடு வருவது தான் வலம் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். இப்போ எந்திரப்படு புழை அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்னங்க, கோட்டை இருக்கும், கோட்டையில் ஓட்டைகள் இருக்கும். அந்த பகுதியில் நிறைய பொறிகளை, எந்திரம்ங்கிற சொல்லே சங்க இலக்கியத்தில் இருக்குது, நிறைய எந்திர கருவிகளை வைத்திருப்பார்கள். அப்போ பொறிகளை உடைய கோட்டை, அந்த பெற்றிருத்தல்ங்கிற பொருளில் பார்க்குறோம். கிட்டத்தட்ட புறநானூற்றில் மட்டுமே 25 இடங்களில் இந்த உடைதல்ங்கிற பொருளில் இந்த படுங்கிற வினைவேர் அமைந்திருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். அப்புறம் உறுதல், இளம்படுகாலை, வறுமையுற்ற பொழுது. அது காலப்போக்கில் நீங்கள் வந்து பெயர் விகுதியாகி இளம்பாடு நானுத்தரும்னு கூட வரும். பல நேரங்களில் இந்த உறுதல்ங்கிறதே வந்து சாதாரணமாக அப்படி மொழியில் வந்து ஒரு வினைச்சொல் வந்து இடைச்சொல்லாக மாறுவதும், ஒரு வினைச்சொல் வந்து பெயர் சொல்லாக மாறுவதும் இளம்பாடு நானுத்தரும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் நீங்கள் படிக்கலாம். அந்த இளம்படுகாலை, வறுமையுற்ற பொழுது. களைபடு சொலி, சொலி அப்படின்னா மூங்கில் இருக்கக்கூடிய உள்தோல். ஆமாம், அப்போ அந்த எதில் இருக்கிற மூங்கிலில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கிற அந்த வெண்மையான தோல், உள்தோல் இருக்கிறதே, மூங்கில் உள்ள உள்தோலுக்கு களைபடு சொல்லின்னு பேர். ஏன் நாட்படு தேரல், பல நாளுக்கு உரிய தேரல். மூங்கில்ல கல்லை ஊற்றி பல நாள் பொதிந்து வைத்து அந்த அரவு தீண்டியது என்ன பழம்படு தேரல், சிறுபாணாற்றுப்படையில் வரும் அந்த படு தேரல். அப்போ பல நாள் உடைய அல்லது பல நாள் முற்றிய தேரல் அப்படிங்கிற அந்த சொல்லாட்சியை நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த நுட்பமாக கவனிக்கிறோம். ஒலித்தல், உடைய, உரிய, இப்படி இந்த ஒரு சொல்லுக்கு பல்வேறு பொருள்கள் இருப்பதை நம்ம கவனிக்கிறோம். தொன்று பொடு சிதார், சிதார்னா ஆடைன்னு அர்த்தம். தொன்மையான ஆடை, ரொம்ப நாளாக ஒரே ஆடையை உடுத்திக்கிட்டு இருக்கான். இது 393வது பாடலில் புறநானூற்றில் வர்றதை கவனிக்கிறோம் நண்பர்களே. இப்படி இந்த படு என்கிற அந்த வினைவேருக்கு இறத்தல்ங்கிற ஒரு பொருள் இருக்கிறது. எப்போவுமே செடி பட்டு விட்டதுங்கிறோம். படு அந்த வலித்தல் விகாரம், அந்த கொஞ்சம் முன்னால் அந்த எட்டு நீண்டோடனே வந்து பட்டு என நீளுகிறது. செடி பட்டு விட்டது, மரம் பட்டு விட்டது. படுன்னா சாதல்னு அர்த்தம். நீங்கள் சங்க இலக்கியத்திலேயே படுங்கிற சொல் படுகளம்னு வரும்.
போர்க்களத்தில் சாதல்ங்கிற பொருளை படுபினம்னு வரும். 278, 370, 371 இந்த படுங்கிற சொல்லுக்கு படுபினம்ங்கிற சொல்லை பல இடங்களில் பார்க்கிறோம். அப்போ இறத்தல். அதே போல் தோன்றுதல்ங்கிற பொருளும் இருக்கும். பொன்பொடு நெடுங்கோடு, இமயமலை பற்றி சொல்லுகிற போது பொன் போல தோன்றுகிற இமயமலை, தோன்றுதல்ங்கிற பொருள். அப்போது இறத்தல் மட்டும் இல்லை, தோன்றுதல்ங்கிற பொருளும் இந்த படுங்கிற சொல்லுக்கு உண்டு. எப்படி வீழ்தல்ங்கிற பொருள் இருக்கோ அது மாதிரி. இப்போ தெங்குபடு வியன்பழம் அப்படின்னு ஒரு சொல்லாட்சி வருகிறது. அப்போது நிறைய பழங்கள் தோன்றுகிற அப்படிங்கிற பொருள் அந்த தென்னை மரத்தை சொல்கிறப்ப தெங்குனா தான் தென்னை மரம்னா தெங்கு தான். செவ்வியல் காலத்தில் தென்னை கிடையாது, தெங்கு தான் இருந்துச்சு. வியன் பழம்னா நிறைய பறந்து பட்டு இருக்கிற அந்த பழம், தேங்காய் காய் கிடையாது, அது பழம்தான். ஆமாம், சேறுபடு குருதி. அப்போ அந்த நினைச்சேர் இருக்கிறதே, அந்த சதையும் ரத்தமுமா இருக்கிற பகுதியை அந்த தசையில் தோன்றுகிற குருதி. அப்போ அந்த தோன்றுதல்ங்கிற பொருள், தசையில் தோன்றுகிற குருதிங்கிற பொருளை சேறுபடு குருதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். முன்னாடியே சொன்னேன், வலம்படு தானை, வெற்றியோடு தோன்றுகிற போர்ப்படை. அப்போ இந்த தோன்றுதல்ங்கிற சொல் இருக்கே, அந்த பொருளையும் ஒரு தனி அகரனாக, தனி லெக்சியமாக. அப்போ நண்பர்களே, இப்படி ஒரே சொல், இப்போ மொழியில் 10 லட்சம் சொற்கள் இருக்கின்றன அப்படின்னா படுங்கிறது ஒரு சொல் இல்லை, படுங்கிறது 19 சொல். அதை நம்ம மனதில் பதிக்கணும். அதுதான் அகரன்னு நான் சொன்னேன். லெக்சியம் அப்படின்னு மொழியியல்காரர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லது லெக்சிகாலஜி படித்திருக்கிற அந்த அகராதியல்காரர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ படிதல்ங்கிற ஒரு சொல் இருக்குது. நாட்படு சின்னீர் அப்படிங்கிறத பார்க்குறோம். படுபுல், பறவை வந்து அந்த நிலத்தோடு படிந்து இருக்குதான், அதுக்கு படுபுல்னு பேரான். என்பு படு சுடலை, புறநானூற்றில் பல இடங்களில் வருது. எலும்பு படர்ந்து இருக்கிற சுடுகாடு அல்லது இடுகாடு. துரும்பு படு சிதார், தூசு படிந்து இருக்கிற ஆடை. அப்போ படிதல், தோன்றுதல், இறத்தல், படிதல், துரும்புபடு சிதார். இப்போ நம்ம கூட 20ஆம் நூற்றாண்டில் தூசுபடு உரைன்னு சொல்லலாம், தூசுபடு கண்ணாடின்னு சொல்லலாம். இப்போ படிந்திருக்கிறேன்னு சொல்கிறோம். அந்த படிந்து இருக்கிறங்கிற பொருளை இந்த படுங்கிற சொல்லாட்சி வருவதை பார்க்கிறோம். படுங்கிற சொல்லுக்கு வீழ்தல் மட்டுமில்லை, அதற்கு எதிர்மனையான எழுதல்ங்கிற பொருளும் இருக்கிறது. என்ன நுட்பமான மொழி! ஒரு மொழி எவ்வளவு செறிவு மிகுந்ததாக இருக்குது. 18 பொருள்களை ஒரு சொல்லுக்குள்ள சுருக்கி வைக்கிற சூட்சுமத்தை செவ்வியல் தமிழன் செய்தான். புகைபடு ஊர் எரி, புகை தோன்றுகிற ஊரில் எரிகிற நெருப்பு. மரம்படு சிறு தீ, மரத்தில் எழுகிற சிறிய தீ. அப்போ எழுதலுங்கிற பொருள், தோன்றுதல்ங்கிற பொருள் பார்த்தோம், நீங்கள் படிதல்ங்கிற பொருள் பார்த்தோம், இரத்தல்ங்கிற பொருள் பார்த்தோம், எழுதல்ங்கிற பொருளையும் இந்த சொல் அமைந்து கிடக்கிறத நுட்பமாக நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. படுங்கிற அந்த சொல்லுக்கு தங்குதல் அல்லது தங்கு அப்படிங்கிற ஒரு வினைவேரும் இருக்கிறது. ஆமாம், புறநானூற்றில் 211வது பாடலில் பறந்துபடு நல்லிசை நினம்படு குருதி, நினம் தங்கி இருக்கிற குருதி, 392வது பாடல். இதையும் நாம் கவனிக்கிறோம் நண்பர்களே. படுனா வீழ்தல்ங்கிறது நமக்கு தெரியும். படுக்கை போய் படு அப்படின்னா வீழுதல்ங்கிற பொருள் நமக்கு தெரியும். எல்படு பொழுது, எல்னா கதிரவன் அல்லது சூரியன், சூரியன் போய் உறங்குகிற வேலை அல்லது வீழுகிற வேலை. நாம் கூட படுக்கையில் வீழத்தான் செய்கிறோம், வீழ்தலுங்கிற பொருள் தான். அப்போ தோன்றுதல், எழுதல், வீழ்தல் 157 புறநானூற்று பாடலில் இருக்கிறது நண்பர்களே. நீங்கள் இந்த படுத்தல் வந்து சங்க இலக்கியத்தில் பெரும்பாலும் கிடத்தலுங்கிற பொருளை தான் இருக்கும். இலங்கை தமிழ்லையும் கிடத்தல் தான். ஏன்னா இந்த ஒரு சொல்லுக்கு வந்து 18 பொருள் மயக்கம் இருக்கிறதுனால அவங்க வந்து தெளிவாக கிடத்தலுங்கிற சொல்ல இதுக்கு பதிலாக பயன்படுத்திடுறாங்க. நண்பர்களே, வீழ்தலும் தோன்றுதலும் தங்குதலும் படிதலும் மேடாதலும் நிறைதலும் மட்டுமில்லை நண்பர்களே, இந்த படுதலுங்கிற சொல்லுக்கு ஆக்குதலுங்கிற ஒரு பொருள் உண்டு. தமிழில் நம்ம சோறு ஆக்குவது அப்படிங்கிறோம். அரிசியை களைந்து உலையில் போட்டு சோறை ஆக்குதல். அப்போ அரிசியை வந்து சோறாக ஆக்குவது டெரிவேட்டிவ் அல்லது கிரியேட்டட் அப்படிங்கிற பொருளில் ஆக்குதலுங்கிற சொல்லாட்சி இருக்கிறது. சோறு படுக்கும் தீயோடு, சோற்றினை ஆக்குகிற நெருப்பு. என்ன செறிவு, என்ன உயர்வு! இரண்டு எழுத்துக்களாலான இரண்டு ஒலியன்களாலான ஒரு சொல் படு, அதற்கு எவ்வளவு பொருள் பாருங்கள் நண்பர்களே. அதே போல் படு அப்படிங்கிற சொல்லுக்கு மொய்க்கும் என்கிற ஒரு பொருண்மை இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். வண்டுகள் மொய்க்கின்றன அப்படிங்கிற பொருளில் அதை வந்து இங்கே இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். வண்டுகள் மொய்த்தல் அப்படிங்கிற பொருளில் இந்த புறநானூற்றிலேயே இந்த சொல்லாட்சி அமைந்து இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். வண்டுபடு புது மலர், 106வது பாடல். வண்டுகள் மொய்க்கிற புதிய மலர், அந்த பொருளை கவனிக்கிறோம் நண்பர்களே. அதே போல் களம்படுத்த ஏந்துவாள், வீழ்த்துதல், மொய்த்தல், ஆக்குதல், வீழ்தல், தங்குதல், அந்த பொருளை இங்கே கவனிக்கிறோம். அப்புறம் நாள் அழிப்படுத்த வாழியர் உளவு, செய்தங்கிற பொருள். அப்புறம் உழைத்தல்ங்கிற பொருள், படுனர்னா உழைத்தல், இப்பவும் பாடுபடுவோருங்கிறோம், உழைப்போற பாடுபடும் பாட்டாளிகள், 20ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய தமிழ். படுதல்னா உழைத்தல்ங்கிற பொருள். அப்போ படுங்கிற சொல்லுக்கு வீழ்த்துதல், செய்தல், ஆக்குதல், இந்த உழைத்தல்ங்கிற பொருளும் இருக்கிறது. அப்புறம் அழிகளிர் படுனர் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சி, படுத்தன கழித்தன்னு ஒரு பொருள் இருக்கிறது நண்பர்களே. ஆமாம், புல்லடி படுத்த அப்படின்னு ஒரு சொல்லாட்சி. அது கூட இன்னொரு இடத்துல எல் அடி படுத்தன்னு வருகிறது. எல்னா பகல்னு அர்த்தம். பகல் கழிந்த வேட்டை. அப்போ இரவுல செல்லுகிற வேட்டையை பகலில் கழிந்த வேட்டை அப்படிங்கிற சொல்லாட்சியிலையும் இந்த படு என்கிற ஒற்றை சொல் மிக நுட்பமாக அமைந்திருப்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. அப்படியானால் நண்பர்களே, இந்த படு என்கிற இரண்டு எழுத்துக்களாலான, இரண்டு குறில் எழுத்துக்களாலான ஒரு சொல் பல லெக்சிம்களாக, பல அகரன்களாக மொழியில் இருப்பதை நாம் கவனிக்கிறோம். அப்படி கவனித்து அந்த சொற்களை மீட்டெடுத்து நாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிற போது அதனுடைய நுட்பம் நமக்கு புரியும். இது போன்ற நுட்பங்களை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய செவ்வியல் இலக்கியங்களில் இருக்கிற அல்லது செவ்வியல் தமிழில் இருக்கிற இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த கூறுகளை எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வருவோம். அந்த வகையில் இந்த படுங்கிற வினைவேரை நாம் சிந்தித்திருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.